ஒரு கோயில் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சிவகங்கைக்கு ஒரு போன் பண்ணா மறுநாளே அந்த இடத்துல வந்து நிற்கக்கூடிய நமது சமூக போராளியராஜா அவர்களே வலைதளத்தின் மூலமாக அந்த நாட்டிலே நடைபெறுகின்ற நிகழ்ச்சியை தன்னுடைய வீடியோ பதிவிலேயே போட்டு எப்படி எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் நாட்டிலே என்னது நடந்து கொண்டு இருக்கிறது என்பதையும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற பேராசிரியர் அன்புக்குரிய அண்ணன் சீனிவாசன் அவர்களே இந்த பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் கதலி நரசிம்மன் அவர்களே திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர் முத்துராமலிங்கம் அவர்களே அண்ணன் திருமலைசாமி அவர்களே மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட தலைவர்கள் ராஜா பாண்ட ராஜா பாண்டியன் அவர்களே சிவலிங்கம் அவர்களே மாரி சக்கரவர்த்தி அவர்களே ராஜ சிம்மன் அவர்களே இதுல வந்து என்ன தெரியுதுன்னா யார் யார் எவ்வளவு கூட்டு வந்திருக்காங்க நல்லா தெரியும் யார் எவ்வளவு கம்மியா கூட்டு வந்திருக்காங்க அவளுக்கு கைத்தட்டா ரொம்ப கம்மியா கூட்டி வந்து வந்திருக்காங்கன்னு அர்த்தம் சிவலிங்கம் நிறைய பேரை கூப்பிட்டு வந்திருக்காரா சிவலிங்கம் அன்பு தம்பி மாரி சக்கரவர்த்தி எல்லாத்துக்கும் எல்லாரும் கை தட்டக்கூடாது ஜெயராமன் அவர்களே தம்பி பாண்டித்துறை அவர்களே முன்னாள் மாவட்ட தலைவர்கள் தனபால் கனகராஜ் சுசீந்திரன் பி சி பாண்டியன் சசிகுமார் ஏஆர் மகாலட்சுமி ரவிபாலன் ராஜரத்னம் கார்த்திக் பிரபு போஸ் சோழன் பழனிசாமி பார்த்தசாரதி அன்பழகன் ஏ கே சீனிவாசன் அண்ணன் சொக்கலிங்கம் வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில தலைவர் வணங்காமுடி சசிராமன் உள்ளிட்ட வருகை புரிந்திருக்கின்ற மண்டல தலைவர்கள் கிளைக்கழகத்துடைய செயலாளர்கள் பொறுப்பாளர்கள் பார்வையாளர்கள் உங்கள் அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் எனக்கு முன்னாலேயே பேசிய பேராசிரியர் அவர்களும் அண்ணன் கட்சி அவர்களும் பல்வேறு கருத்துக்களை இங்கே தெரிவித்து பேச அமர்ந்திருக்கிறார்கள் அண்ணன் கச்சி அவர்கள் பேசும்போது போலீஸ் பற்றி பேசினார்கள் முத்துராமலிங்கம் இருபது கிலோமீட்டர் கொடி கட்டும் போது டிஎஸ்பி வந்து அதை தடுத்து நிறுத்தி கடைசியில் கதலி நரசிம்மனும் அவர்களும் பஸ்மரியில் செய்யக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறார்கள் நான் சொல்வதெல்லாம் இந்த காவல்துறைக்கு நீங்கள் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் முதலமைச்சரோ மற்றவர்களோ வரும்போது கொஞ்சம் அமைதி அங்கு பாருங்க கொஞ்சம் தம்பி நீ இந்த தம்பியோட இங்க பாருங்க மாலையில அப்புறம் போட்டுக்கலாம் யார் வர இப்ப ஆளுங்கட்சியை சேர்ந்த முதலமைச்சரோ மற்றவங்களோ வருகை தருகும் போது அவ்வளவு பார்த்தீங்கன்னா போக்குவரத்துக்கு இடஞ்செல்லாம் நிறைய கொடியை கட்டுறாங்க அதை பற்றி நாங்கள் குறை சொல்லவில்லை ஆனால் அதே அளவுக்கு எதிர்கட்சிகள் வருகும் போது காவல்துறையில் அதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் இல்லை என்றால் அண்ணன் கெச்சராஜா அவர்கள் பேசினதுதான் நடைபெறும் என்பதை நேரத்திலே சொல்லிக்கொண்டு கூட்டணியை பற்றி பொறுத்த மட்டும் அண்ணன் ஏற்கனவே சொல்லிட்டாங்க இரட்டை இல்லை தாமரை உறுதியான கூட்டணி இது இறுதியான கூட்டணி அதில் யார் யார் எவ்வளவு பங்கெடுப்புங்கிற பிரச்சனை எல்லாம் நமக்கு தேவையில்லை எனக்கும் தேவையில்லை நமக்கும் தேவையில்லை ஏன்னு சொன்னா நிறைய பேர் பேஸ்புக்லையும் ட்விட்டர்லயும் எதுவும் போடுறீங்க இனிமேல் தயவு செய்து அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் வந்துடக்கூடாது இப்ப நமக்கு இருக்கக்கூடிய இலக்கெல்லாம் என்னன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் அது வேண்டுமா அதுதானே முக்கியமே தவிர யார் எப்படிங்கிறதெல்லாம் தயவு செய்து ஏன்னா பேசக்கூடாது அதை உள்துறை அமைச்சர் அவர்களும் அண்ணன் இபிஎஸ் அவர்களும் பார்த்துக் கொள்வார்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் முடிவு பண்ணி கொள்வார்கள் நமக்கு அந்த தேவை இல்லை நமது ரங்கராஜ பாண்டே அவர்களோட பேட்டியில கேட்டாங்க அப்ப நீங்க தானே மாநில தலைவர் உங்களுக்கு அந்த அதிகாரம் கூட இல்லையான்னு கேட்டாங்க என்னுடைய அதிகாரம் எல்லாம் இப்ப போலீஸ் வந்து உங்களை தொந்தரவு பண்ணா அதை பாதுகாக்க வேண்டியது என்னுடைய அதிகாரம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தொண்டனுக்கு ஒரு சிக்கல் ஏற்படுது சொன்னால் அந்த இடத்தில் நயினார் நாகேந்திரன் உடனடியாக வந்து நிக்கணும் அதுதானே தவிர எனக்கு மேலே ஒரு தலைமை இருக்கிறது அதுதான் அவர்கள் தான் முடிவு சொல்லு ரங்கராஜ் பாண்டே அவர்கள்ட்ட நான் பேசினேன் அந்த அளவுக்கு நம்ம வந்து பேஸ்புக் ட்விட்டர்ல போடணும் அது பிறகு பேஸ்புக் ட்விட்டர்ல வந்து நம்முடைய பதிவுகள் வந்து நாகரிகமாக இருக்கும் ஏன் நாகரிகமா இருக்கும் அப்படின்னா நம்முடைய கட்சி அப்படிப்பட்ட கட்சி ஒழுக்கமான கட்சி கட்டுப்பாடோட கட்சி தேச நலன் சார்ந்த கட்சி தேசபக்தி மிகுந்த கட்சி நம்ம இந்த கட்சியில் இருக்கக்கூடியவன் ஒரு பதிவு போட்டா நியாயமானதுன்னு சொல்லி பப்ளிக் நம்மளை வந்து நினைக்கணும் மதிக்கணும் அந்த அளவுக்கு நம்முடைய பதிவுகள் இருக்க வேண்டும் என்று நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்வதோடு அதுப நிறைய பேர் பேசினாங்க முத்துலாமிங்க கூட பேசினார் தென்னாட்டு சிங்கமே அப்படின்னார் நம்ம சிங்கமும் இல்லை புலியும் இல்ல கரடியும் இல்லை நான் என்னை பொறுத்த மட்டும் நான் ஒரு தலைமை தொண்டனாகத்தான் நினைக்கிறேன் தவிர நான் தலைவராக நான் நிச்சயமாக நினைக்கவில்லை நமக்கு இருக்கிற தலைவர் எல்லாம் மோடிஜி தான் அதனால எல்லாரும் என்ன சொல்ல வேண்டிய வருங்காலத்தில் வந்து இனிமேல் எந்த கூட்டம் நடந்தாலும் எந்த தலைவர் இருந்தாலும் வாழ்க வாழ்கன்னு சொன்னா அது மோடிக்கு மட்டும் தான் சொல்லணும் வாழ்க வாழ்கன்னு சொன்னா அது அமிஷாஜி மட்டும் தான் சொல்லணும் தமிழகத்தில் உள்ள தலைவர்கள் நம்ம என்ன நான் உட்பட யார் வந்தாலும் சரி நீ அண்டனு எச்சராஜாவோ பேராசிரியர் வரும்போது சொல்லுங்க எனக்கு வந்து பிரச்சனை இல்லை ஆனால் எங்களை பொறுத்தவரையில் வந்து என்னை பொறுத்தமட்டிலும் தயவு செய்து நாகேந்திரன் நாகேந்திரன்கின்ற உங்கள் சகோதரன் உங்களில் ஒருவன் பாரதிய ஜனதா கட்சியோட தலைமை தொந்தார் ஆனால் இந்த முறை சட்டமன்றத்தில் போகும்போது அதிகப்படியான சட்டமன்ற உறுப்பினர்கள் நிச்சயமே பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் செல்வார்கள் ஆட்சி தேசிய ஜனநாயக ஆட்சி யுபிஎஸ் அவருடைய தலைமையில் நடைபெறும் ஆனால் அதற்கு நாம் என்ன செய்ய போறோம் இன்னைக்கு வந்தோம் வால் போஸ் ஒட்டியிருக்கோம் கொடியை கட்டியிருக்கோம் போலீஸ்ல சண்டை போட்டு கொடியெல்லாம் கட்டிட்டோம் ஆனால் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் இந்த கட்சிக்கு அப்படின்னா நிறைய நீங்க இது பண்ணி இருக்கீங்க ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் உழைப்பெல்லாம் நீங்க கொடுத்துருக்கிறீங்க ஆனால் அந்த உழைப்புக்கு பலன் எப்ப அறுவடை செய்யக்கூடிய தேர்தல் தான் இந்த ரெண்டாயிரத்தி வருஷம் காவி வெறும் காவி துண்டை போட்டுக்கிட்டு தான் ஒரு கவுன்சிலர் ஆகணும் உங்களுக்கு ஆசை கிடையாது எம்எல்ஏ எனக்கு தெரிஞ்சு எம் எம்பி ஆகணும் நிறைய பேர் பாக்கிறேன் ஆனா திருமலைசாமி வயசுல தூரம் அலைஞ்சிட்டு இருக்கிறேன் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை அவர் நாளைக்கு எம்எல்ஏ எம்பி ஆக போறது இல்ல ஆனாலும் இந்த கட்சிக்காக இந்த தேசத்திற்காக இந்த தமிழகம் நலன் மட்டுமல்ல தேசம் முழுவதும் இருக்கிற நலனுக்காக தமிழகம் எங்கும் மட்டுமல்ல நமது ஆன்மீக நாடு ஆன்மீக பூமி இந்தியா இங்கே வேதங்கள் முழங்க வேண்டும் வேதங்கள் முழங்கினால்தான் நாடு நன்றாக இருக்கும் நாட்டிலே மிகப்பெரிய மழையும் பெய்யும் செழிப்பு ஓங்கும் என்றால் வேதங்கள் முழங்க வேண்டும் இந்த தேச நலன் காக்கப்பட வேண்டும் சொன்னால் நாம் அனைவரும் நாம் என்ன செஞ்சிருக்கோம் இந்த பூத்துல மண்டலத்தில் வந்திருக்கிறீங்க பூத் பொறுப்பாளர் நிறைய பேர் வந்திருக்கீங்க நிறைய செலவு பண்ணி ஆயிரம் ரூபா கொடுத்து மாலை போடுறீங்க ரெண்டாயிரம் கொடுத்து மாலை போடுறீங்க ஆனால் வந்து நமது பத்திரிகை ஒரே நாடு பத்திரிக்கைக்கு யாராவது நம்ம வளர்ச்சி நிதி கொடுத்துருக்குமான்னு சொன்னால் இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க நேற்று கோயம்புத்தூரில் ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க அந்த ஏழு மாவட்டமும் சேர்ந்து செங்கல்பட்டுல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்து அங்கே ஒன்றரை லட்சம் ரூபாய் நிதி பிரித்து கொடுத்தாங்க குறைவான தொகையாக இருந்தால் கூட அது எண்ணிக்கை குறைவாகிறதோட அந்த எண்ணம் ரொம்ப பெருசு ஒரே நாடுங்கிறது நமது பத்திரிக்கை தெரியணும் எல்லார் வீடுகளிலும் ஒரே நாடு பத்திரிகை நமக்கு வரணும் அதுல செய்திகள் தலைவருடைய செய்திகள் கட்டுரைகள் நிறைய வருது அதை வந்து நமக்கு நிச்சயமாக பயன்படுத்த வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு தமிழக அரசுக்கு முதலமைச்சருக்கு நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்லக்கூடிய செய்தி அவர் நேற்றே தினம் பேசியிருக்கிறார் அண்ணன் ராஜா நன் பாணியில் அவர் நிறைய கருத்துக்களை சொன்னார் நான் அந்த மாதிரி நான் சொல்ல முடியாது அவர் சொன்னது முதலமைச்சர் சொன்னது தமிழ்நாடு இன்றைக்கு அவுட் மத்திய அரசிடமிருந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் பயிற்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறார் என்னை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய உழைப்பும் நம்மளுடைய உழைப்பும் சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக தமிழ்நாட்டிலிருந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக போக வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமும் செயலமாக இருக்கும் அதற்கு நாம் அயராது பாடுபட வேண்டும் உழைக்க வேண்டும் சா அவர்கள் சொன்னது சா எந்த சா வந்தாலும் இங்க ஒன்னும் செய்ய முடியாது எந்த சா வந்தாலும் இங்க ஒன்னும் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க முதலமைச்சர் நான் முதலமைச்சருக்கு சொல்லிக் கொள்வேன் அந்த சா ஹரியானாவுக்கு போனார் அங்க பாரதிய ஜனதாவுடைய ஆட்சி அங்கே வந்தது அந்த சா ஹரியானாவுக்கு போனார் அங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி வந்தது அந்த சா மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு போனார் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி வந்தது அந்த சா டெல்லி பட்டணத்துக்கு போனார் ஆம் ஆத்மா கட்சியில் இருந்து பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சியை கொண்டு வந்தார் அந்த சா அந்த சா இன்னைக்கு தமிழ்நாட்டிற்கு அடிக்கடி வருவார் தமிழ்நாட்டிலும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் அது அவருடைய பொறுப்பு ஆட்சி கொண்டு வரும் அவருடைய பொறுப்பு நம்மளுடைய பொறுப்பு பூத் இந்தியில் இருந்தா போய் மாவட்ட அந்தந்த வந்து வருகின்ற மாவட்ட தலைவர்கள் நீங்க மண்டல தலைவர்களை அழைத்து பேசி எத்தனை பூத் இருக்கு உண்மையிலேயே நாம் கொடுத்துக்கின்ற கணக்கு சரியானதா எண்ணிக்கை சரியா இருக்கிறதா பார்த்து இல்லை என்றால் அதை மாற்றி திருத்துக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு மிக அருமையான முறையில் இந்த ஏற்பாட்டை திண்டுக்கல் மாணவர்களே செய்திருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியும் திருநெல்வேலின்னா என்னது அல்வா வேற யாரும் நினைக்காதுங்க திருநெல்வேலின்னா அல்வா மனப்பாறை முறுக்கு மணப்பாற முறுக்கு திருநெல்வேலி அல்வா மணப்பார முறுக்கு மைசூர் பாகு திண்டுக்கல் பூட்டு ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஆட்சிக்கு போட வேண்டும் நாம் எல்லோரும் சேர்ந்து பூட்டு அனைவருக்கும் நன்றி வணக்கம் பாரத் மாதா கி பாரத் மாதா கி வெயிட் பண்ணுங்க சொல்ல சொல்ல போடுங்க